الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين بعض من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லானாகி அல்லாவிற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார ஜும்மாவிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு பெண் பிள்ளைகளுக்கான தீனுடைய கல்வி கற்பதின் அவசியம் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். அந்த தீனை அறியாததனால் எவ்வளோ பெரும் பாதிப்புகளை இன்று இஸ்லாமிய பெண் சமூகம் சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதையும் ஒரு சிறு ஆராய்ச்சியை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம், சிறு ஆய்வு கட்டுரை என்று பார்ப்போம். கண்ணியமானவர்களே, ஒரு பெற்றோராக இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு அவர் பெற்றோராக இருக்கும் தருணத்திலே தன் பிள்ளைகளின் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்கள் தம் பெண் குழந்தைகளை எப்படி எவ்வாறு கண்காணித்து வளர்க்க வேண்டும் என்பதை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. பெண் பிள்ளைகளை எவ்வாறாக பேணி பாதுகாத்து வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு என்ன விதமான உபதேசங்களை சொல்லி வளர்க்க வேண்டும், ஆண் குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன உபதேசங்களை சொல்லி வளர்க்க வேண்டும், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன போதனைகளை உங்களுக்காக கூறினார்கள், நீங்கள் எதையெல்லாம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும், இஸ்லாம் என்பது என்ன, அதன் ஒழுக்க விழுமியங்கள் என்ன, ஒவ்வொரு நன்மையினுடைய மறுமையின் நற்கூலி என்ன, ஒவ்வொரு தீமையின் இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய இழிவும் அழிவும் மறுமையில் ஏற்படக்கூடிய பெரும் நஷ்டமும் அழிவும் என்ன என்பதை ஒவ்வொரு முஸ்லிமான பெற்றோரும் தன் பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்கும் தனித்தனியாக இஸ்லாமிய நபி வழி போதனையை சொல்லி கொடுத்திருக்க வேண்டும். இது ஒவ்வொரு பெற்றோரின் மீது கடமை. அருமையானவர்களே, ஆனால் இந்த நாட்களில் நான் பார்க்கிறோம் பெண் பிள்ளைகளுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது, ஒரு ஆண் பிள்ளையினுடைய வயதுக்கு வந்து ஆண் பிள்ளை நிலைமை எப்படி இருக்கிறது பாருங்க. இஸ்லாத்துடைய வழிகாட்டல், பெற்றோர் தன் மகனை எப்படி உருவாக்கி இருக்க வேண்டும், தன் மகளை எப்படி உருவாக்கி இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய உதாரணத்தை அல்லாஹ் எடுத்து கூறுகிறான். இப்ராஹிம் நபி தன் மகனை இவ்வளவு நல்லதின் மீது வளர்த்தெடுத்தார்கள். 7 வயது இருக்கும் பொழுது தன் தந்தை அல்லாஹ் என்னை உங்களை குர்பானி கொடுக்க சொல்லியிருக்கிறான் என்று குர்பானி கொடுக்க அழைத்து வருகிறார்கள். தயாராகிவிட்டார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அருமையானவர்களே, இப்ராஹிம் நபி ஒரு தந்தையாக இருந்து பெற்றோராக இருந்து தன்னுடைய மகனை அல்லாஹ்வுக்காக எப்படி தயார் செய்திருந்தார்கள். அதே இஸ்லாம் தான் எங்களுக்கும் தேவை, எங்களுடைய வாழ்வியலும். ஆனால் ஒரு பெற்றோராக என் பிள்ளையை அல்லாவிற்காக நான் இப்படி தயார் செய்து விட்டனா? குர்பானி கொடுப்பதற்காக அல்ல, இஸ்லாத்தின்படி வாழு, உன் உயிரை விட சொல்லவில்லை, இஸ்லாத்தின்படி வாழு என்று கூறினால் என்னுடைய மகனோ மகளோ அதை ஏற்று நல்ல முறையில் நடக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களா என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், திருமறையில் அல்லாஹ் கூறுகிறான், அல் குர்ஆன் 24வது சூராவில் 30வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், லில் முஃமினீன் யாருக்கு? நம்பிக்கையாளர் கூறுங்கள், யஅலூ மின் அப்சாரிஹிம் அவர்கள் தங்களுடைய பார்வையிலே பாதுகாத்துக் கொள்ளட்டும், வயஹ்ஃபலு ஃபுரூஜஹும் அவருடைய மறைவிடத்தை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஆண் பெண் இருவருக்குமே நபியின் மூலியமாக அல்லாஹ் போதனை எடுக்கின்றான். ஏன்? ஸாலிக அஸ்காலஹும், இப்படி பார்வையும் தன் மானத்தையும் காத்து கொள்ளக்கூடிய ஆண் பெண் இப்படி பாதுகாப்பதின் காரணமாக அவர்கள் அஸ்காலஹும் அவர்கள் பரிசுத்தப்படுத்தப்படுவார்கள். மேலும் இன்னல்லாஹ் ஹபீருன் பிமா யஸ்னஊன், நீங்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவையெல்லாம் அல்லாஹ் சூழ்ந்தறியக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நபியை நீங்கள் கூறுங்கள் என்பதாக கூறுகிறான்.
வயஹ்ஃபுலு ஃபுரூஜஹும், இதனுடைய அர்த்தம் என்ன? ஃபுரூஜ்ன்னு சொன்னா மறைவான உறுப்புக்கு பேர் சொல்லப்படும். அப்ப அதன் மூலியமாக நிகழக்கூடிய தவறுகள். வயஹ்ஃபுலு அப்சாரஹும், உங்களுடைய பார்வையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப பார்வையின் மூலியமாக ஒருவன் என்ன தவறு செய்வான் என்பது அந்த மனிதனுக்கு தான் தெரியும். அந்த பார்வை நல்ல பார்வையா கெட்ட பார்வையா, அவனை மறைவான விஷயத்தை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டும் யாருக்கு இது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்? பார்வை மறைவான உறுப்பும் வாலிபர்களுக்கு, குறிப்பாக வாலிபர்களுக்கு. வாலிப பெண் பிள்ளையாக இருக்கட்டும் ஆண் பிள்ளையாக இருக்கட்டும், இறைவேந்தன் அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் அதை பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஏன் அப்படி பாதுகாப்பதுதான் அஸ்காலஹும், அவர்களை அது பரிசுத்தப்படுத்தும். அப்ப ஒரு தீய பார்வை உள்ளத்தை கெடுக்க செய்துவிடும். மறைவான உறுப்பை அவர் தீயதாக பயன்படுத்துகிறார், அவர் உள்ளத்தை கெடுக்க செய்துவிடும். சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், உங்களுடைய நபி உங்களை என்னது முற்றும் பார்க்காமல் இருக்கலாம், உங்களுடைய பெற்றோர்களை முற்றும் பார்க்காமல் இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ் ஹபீருன் பிமா யஸ்னஊன், அடியானே நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் உன்னை நான் சூழ்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதாக நபியே ஒவ்வொரு முஃமின்களுக்கும் நீங்கள் எச்சரிக்கை செய்யணும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அருமையானவர்களே, ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளையும் பார்க்கிறோம். தன் முகத்தை மறைக்க வேண்டும், தன்னுடைய குரலை மறைக்க வேண்டும். தன்னுடைய அந்த பெண் பிள்ளை தன் குரல் வளம் எப்படி இருக்கும் என்பது அந்நிய ஆணுக்கு தெரியக்கூடாது என்பதாக இஸ்லாம் போதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த யதார்த்தமான இந்த ஃபித்னாவுடைய உலகத்தில் நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே, டிக்டாக், ஃபேஸ்புக், அந்த இன்ஸ்டாகிராம் வந்து ஆடுறாங்க பாடுறாங்க. எதுல? முஸ்லிம் பெண்கள் தான் பாட்டுக்கு அழகா ஆடி பாடி அப்படியே அதுல என்ன இஸ்லாம் கூறுகிறதோ அத்தனை சட்ட திட்டங்களை முடைத்து கொண்டே வருகிறார்கள். இறுதி என்ன தெரியுமா நடக்கும்? என்ன தெரியுமா நடக்கும்? 2018 நடந்த ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அருமையானவர்களே, இப்படியாக இன்ஸ்டாகிராமிலே பழகிய ஒரு பெண், அந்த பெண் பேரும் ஆசிஃபா தான், சுந்தர்ராஜ் என்ற ஒரு பையனுடன். அவர் ஏதோ அந்த VHP போன்ற அமைப்பில் உள்ளவரார். காதலித்து நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் இப்படியே பேசி பழகி அவங்களுடைய அந்த ஐடியா ஃபாலோ பண்ணி எடுத்துட்டார். இறுதியாக கிளம்பிட்டாங்க. அம்மா தாவு தெரியாம எல்லாம் ஓடிட்டாங்க. அவன் தெளிவாக தான் இருந்திருக்கான். இந்த பிள்ளைக்கு தீன் தெரியல, பேர் மட்டும் முஸ்லீம், அவங்க பெற்றோர்கள் தீனுடைய வாடையே கொடுக்கவில்லை. கிளம்பிடுச்சு அந்த அம்மா. அந்த வயதினுடைய அந்த ஊசலாட்டம். இறுதியில் சென்றால் இந்த இடத்துக்கு நீ வந்துரு என்பதாக ஒரு ஏதோ ஒரு குடோனை சொல்லியிருக்காங்க. அங்கே போய் அவருக்கு உள்ளே போய் அந்த பெண் வெயிட் பண்ணியிருக்காங்க. அங்கே தயார் நிலையில் இருந்த அந்த அந்நியான் எவன் கூப்பிட்டான், அந்த காதலனுடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பாலியல் செய்து இறுதியாக கூரான ஒரு கத்தியை வைத்து அந்த பெண்ணுடைய கழுத்தை அறுத்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. அந்த இப்படி நாசமாக்கப்பட்ட ஒரு பெண் பேர் என்ன? ஆசிஃபா. ஏன் தீன் இல்லை? இதற்கு காரணம் யாராக இருக்கு? அவருடைய பெற்றோர்கள் தான் அடிப்படை. எனவே தான் அருமையானவர்களே, நாம் மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், உங்கள் பெண் பிள்ளைகளை முதல்ல மதரசாவுக்கு அனுப்புங்க. முதல்ல என்ன செய்யுங்க? ஆண் பிள்ளைகளை மதரசா மக்தபுக்கு அனுப்புங்க. அது பத்தாது, அந்த கல்வி எங்களுக்கு பத்த மாட்டேங்குன்னு சொன்னா ஆன்லைன்ல நீங்க ஒரு 2000 3000 செலவு பண்ணுங்க. அவங்களுக்கென்ற ஒரு உஸ்தாதை தொடர்படுத்த வையுங்கள். ஒரு மார்க்கம் படித்த ஒரு நல்ல உஸ்தாவி பெண் தன் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையோடு தொடர்பு வைக்க வைக்க வேண்டும். ஒரு நல்ல ஒரு நம்ம பிள்ளைய, ஆண் பிள்ளையை வளர்க்கணும்னு சொன்னா இந்த மாவட்டத்தில் யார் நல்ல குர்ஆன் ஹதீஸை பேணி படித்து மக்களுக்கு போதனை செய்து தன் வாழ்விலும் கொண்டு வந்திருக்காங்களோ அப்படிப்பட்ட ஒரு இறைநேசரோட, ஞானியோட, மார்க்க அறிஞரோட நம் வீட்டு பையனை கொண்டு போய் என்ன செய்யுங்க? முசாபா செய்ய செய்யுங்க. அருமையானவர்களே, இது போன்றதெல்லாம் எங்களுக்கு சிந்தனையில் வராது, எங்கள் பார்வைக்கு வராது. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஸ்டேட்டஸ். அந்த வீட்டுக்குள்ள அவ்வளோ படிச்சிருச்சா, ஏன் வீட்டுக்குள்ள டபுள் டிகிரி படிக்கணும். தன் வீட்டிலிருந்து தொலைதூர பயணத்துக்கு காலேஜுக்கு அனுப்புறாங்க. அந்த இடைப்பட்ட தூரத்துல ஷைத்தான் எவ்வளவு வழிகடிக்கிறான் என்பதை பற்றி எங்களுக்கு கவலையல், அதை பற்றி எங்களுக்கு கவலையல். எனவே அருமையானவர்களே, எப்படி நாம் உலகத்தை கொடுக்க இன்று முஸ்லிம் பெற்றோர்கள் தயாராக இருக்கிறார்களோ, மறுமையை போதிக்க தயாராக இல்லவில்லை. எனவே இது போன்ற பெரும் பெரும் அசம்பாவிதமெல்லாம் நடந்திருக்கு. அருமையானவர்களே, கூறிக்கொண்டே போகலாம். பாருங்க, இதை குறித்து தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பெண்கள் என்பது மறைக்கப்பட வேண்டிய ஒரு முத்து, மறைக்கப்பட வேண்டிய ஒரு முத்து. எனவே பெண்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தார்கள், அந்நிய ஆண்களை நீங்க பார்க்காதீங்க, உங்களுக்கு அது தேவையில்லாத சப்ஜெக்ட், தேவையில்லாத விஷயம். ஒருவேளை கட்டாயமாக பேச வேண்டும் என்றால் அவங்க திரைய போட்டுக்கலாம், பேசலாம். பேச வேண்டிய தேவை வந்து விட்டாலும் ஒரு விரலை என்ன செய்யுங்க, வாய்க்குள்ள விட்டு இழுத்துக்கணுமா, அப்புறம் நீங்க பேசுங்க. எப்படி வரும் குரல்? அவங்களுடைய அழகான குரல் வெளிப்படாது, அவங்களுடைய குரல் கேட்கவே அங்க அசிங்கமா இருக்கும். இப்படியாக உங்களுடைய குரலையும் மறைத்து பேசுங்கள். ஏன் நீங்க அழகா குறைஞ்சு பேசுனீங்கன்னா பேசக்கூடிய அந்நிய ஆணுடைய உள்ளத்தில் என்ன தரும், சபலம் ஏற்பட்டு வரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லி காட்டி சென்றார்கள். ஆனால் அருமையானவர்களே, இன்னைக்கு பார்க்கிறோம் எல்லா விதமான ஃபேஸ்புக் என்னென்னலாம் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்துலேயும் வந்துடுறாங்க. எல்லாமே ஃபாலோவர்ஸ் அதிகமாகணும், லைக்ஸ் அதிகமாகும், அது மட்டும் அதிகமாகும், ஃபித்னாவும் அதிகமாகும். உன் உள்ளம் சும்மா இருக்குமா? நீ எங்கேயா ஓடி போயிடுவ.
கடைசியில நீ நரகவாசி இல்லாம உன்னுடைய பெற்றோரும் நரகவாசி ஆகுவார்கள். அருமையானவர்களே, எனவே தான் அஞ்ச வேண்டும். பெண் பிள்ளைகள் விஷயத்துல நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தையா இருக்கும் போதே ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 7 வயதை பூர்த்தி செஞ்சிட்டாங்களா தொழும்படி உங்களுடைய பிள்ளைகளை ஏவுங்கள். அந்த 7 வயசுக்கு அப்புறம் நீங்க ஏவும் போதே பக்குவமா புடிச்சு தொழுக ஆரம்பிச்சிடணும். அப்படி ஒருவேளை தொழுக ஆரம்பிக்கலன்னு சொன்னா 10 வயசாயும் செய்யலையா ஒரு குச்சை வச்சு இங்க தாராளமாக அடிக்கலாம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி சென்றார்கள். எனவே அருமையானவர்களே, நாம் அந்த சிறு பிள்ளையில வளர்ச்சி அதை கொண்டு வந்துட்டா மட்டும்தான் பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் அந்த தீனுடைய வெளிச்சம் இருக்கும். போற போக்குல ஏதோ புள்ள வளர்ந்தா போதுன்னு வளர்த்து விட்டோம்னு சொன்னா தீன் வளராது. ஏன்னா இல்ல, நம்ம தீனுடைய மாஹுல் அல்ல, சஹாபாக்களுக்கு மத்தியிலேயோ மதீனாவிலேயோ நப்சாச நடுவுல நம்ம இல்லை. அப்ப அந்த இடத்தை தேடி நம் பிள்ளைகளை தீனை கொடுக்க வேண்டியது நம் மீது பொறுப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவருக்கு பெண் குழந்தை பிறந்து பாருங்க, ஒரு பெண் குழந்தையை வச்சு சொர்க்கமும் போகலாம், அல்லது அதே பெண் குழந்தையை வச்சு ஒருத்தர் நரகமும் போவார். எப்படி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எவருக்கு பெண் குழந்தை பிறந்து அவர் அதை அறியாமை காலத்துல பெண் குழந்தை பிறந்தா கொண்டு போய் கொன்றுவாங்க. யார்? அரபுகளை பத்தி பெருமானார் சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி அவர்கள் என்ன இல்லை, அது ஒரு இழுக்கு இழிவு என்பதாக. இங்க இந்தியாவிலுமே அதெல்லாம் இருந்துச்சு. எங்கெல்லாம் என்னது கள்ளி போல வச்சு கொன்றுவாங்க. இங்க மட்டும் என்ன இல்லை, அப்படியே இல்லை, எல்லா அந்த காலத்துல அது இழுக்காகவே பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இஸ்லாம் தான் சொன்ன முதல் விஷயமாக சொன்னது என்ன, பெண்ணுடைய காலடியில தாயின் கால சொர்க்கம் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல் முதலாக இந்த உலகத்துக்கு பெண்ணை உயர்த்தி பிடித்து ஒரு கருத்தை சொன்னாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு பெண் பிறந்துட்டா அந்த காலத்துல உள்ள அந்த அறியாமை காலத்துல போல என்னது இழுக்கு நினைச்சு கொன்றாம அந்த பெண்ணை இழிவாக கருதாமல் எப்படி அந்த வீட்டுல ஆண் பிள்ளை பிறந்தா அதுக்கு முன்னுரிமை தருவாங்களோ அதுபோல அந்த பெண் பிள்ளைக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த மகனும் நல்ல முறையில் நடந்து கொண்டு அவரை திருமணம் செய்து வைப்பாரோ, என்னது அந்த பெண்ணுடைய எல்லா காரியம் நல்ல முறையில் நடத்தி அவர் திருமணம் செய்து வைப்பாரோ, அந்த திருமணத்தின் காரணமாக அந்த அடியார் சோனம் நுழைவார் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருவிடத்துல சொன்னாங்க, நான் மெஹராஜுடைய பயணத்துல செல்லும் பொழுது அதிகமான பெண்களை தான் நரகத்துல பார்த்தேன் என்பதாக கூறினார். அது என்ன விஷயம்? அப்போ ஒரு ஆணாக்கப்பட்டவர் அந்த பெண்ணின் மூலியமா சொர்க்கம் செல்வதும் பெண்ணின் மூலியமாக நரகம் செல்வதும் ரெண்டுமே இருக்கு. ஏன்னு கேட்டா, ஒரு நபர் இருக்காருன்னு சொன்னா ஒரு பெண் பிள்ளைக்கு தந்தையா இருப்பார். அப்ப அந்த மகள் மேல அவருக்கு கடமை, அல்லது தன்னுடைய சகோதரியாக ஒரு நபருக்கு அண்ணனாகவோ தம்பியாகவோ இருப்பார்.
அப்ப அந்த இடத்துலையும் தன் மீது உள்ள அந்த பெண்களின் மீது ஒரு கடமை. இதெல்லாம் கவனிக்கல, அவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தீன் தெரியுதா இல்லையா? ஏன்னா ஆண்கள் ஒரு ஜும்மாவுக்கு வந்து என்ன செஞ்சிடறாங்க, குறைஞ்சபட்சம் பள்ளிக்கு வந்து தீனை கத்துக்கிறாங்க. காலையில எல்லா பள்ளிகளிலுமே அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு என்ன நடக்குது, தாலிமுடைய மஜ்லிஸ் நடக்குது. அசர்ல நடத்துறாங்க, மகரிப்ல தாலிமுடைய மஜ்லிஸ் நடக்குது. அப்ப ஒரு ஆண் அப்படியே எந்த பள்ளிக்கு அவர் போயிட்டாலும் அங்கே அவர் தீனை படித்துக் கொள்கிறார். ஆனால் பெண்களுக்கான மாஹுல் இருக்குதா? பெண்களுக்கான மாஹுல் இருக்குதா? அப்ப அந்த மாஹுலே இல்லை. அப்ப ஒரு ஆண் தன்னுடைய சகோதரியின் மீது, தன் தாயின் மீது, தன்னுடைய மகளின் மீது, இத்தனை நபர்களின் மீதும் அவர் கவலை கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தீனை அவர் கற்பித்துக் கொடுப்பதற்காக முன்னேற்பாடை செய்தே ஆக வேண்டும். அப்படி செய்யலை என்று சொன்னால் அருமையானவர்களே, அவர்கள் தவறு நிகழும் என்று சொன்னால் நிச்சயமாக அவரும் என்ன இல்லை, அந்த பொறுப்பு அவங்க செய்யக்கூடிய எந்த பாவமா இருக்கட்டும் அதற்கு அவர் பொறுப்பாகிறார். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இஸ்லாமிய பெண்களுடைய முன் உதாரணம் கூறுறாங்க. சில பாயிண்ட்டுகளை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதுவும் இந்த பெண் பிள்ளைகளையே வழிகட்டு போறாங்க என்ற சில குறிப்பான பாயிண்ட்டுகளை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மற்ற பெண்களை போல என்ன இல்லை, ஒரு நல்ல பெண் பாவத்தை துணிந்து செய்ய மாட்டாள் என்பதாக கூறினாங்க. பாவத்தை துணிந்து செய்ய மாட்டாள். இதெல்லாம் பெருமானார் உபதேசம் செய்யறாங்க, மதீனால உள்ள பெண்களுக்கு உபதேசம் செய்யறாங்க. அடுத்து சொன்னாங்க, நல்ல பெண் இரையச்சத்தோடு இருப்பார்கள் என்று கூறினாங்க. அடுத்து சொல்லும்போது, நல்ல பெண் அந்நிய ஆணிடம் பேசும்போது குலைந்து பேச மாட்டாள் என்பதாக கூறினாங்க. அந்நிய ஆணிடத்துல பேசும்போது ஒரு கேஸ் சிலிண்டர் போட வீட்டுக்கு வராங்க, இல்லை வேற ஏதோ அரசாங்கம் ஏதோ வராங்க, குலைந்து பேசக்கூடாது. இதெல்லாம் யார் கற்றுத்தர வேண்டும்? இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் தன் வீட்டு பெண்கள் மீது கவலைப்பட வேண்டும். அருமையான தெரியாதவங்களுக்கு தீனு. இன்னைக்கு போன் இருக்கு, நேரம் முழுக்க சீரியல், காலம் முழுக்க சீரியல். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பாருங்க, நம்ம அல்லாஹ்வுடைய பெரிய உதவி, நிர்வாகிகள் மிகப்பெரிய உழைப்பு செய்றாங்க நம்ம மகளால் பெண் பிள்ளைகளுக்காக. 2 உஸ்தாதுமார்கள் பெரியவங்க முதற்கொண்டு வந்து படிச்சுக்கணும் என்பதால் போகக்கூடிய இடங்கள் நம்ம அதிகமாக காதுகள்ல டிவி சத்தம் தான் கேட்டுச்சு. பெரும் ஆச்சரியம் அருமானவர்கள், நாம் நம்ம வீட்டில் டிவி கிடையாது, அதுக்கு அங்கே வேலையும் கிடையாது. அருமையான வேலை ஓடிக்கொண்டே இருக்கு, இரைச்சல், ஒரு சவுண்டு, ஏதோ இசை. மலக்குமார்கள் எப்படி வீட்டுக்கு வருவாங்க? சற்று யோசித்து பாருங்களேன். எங்கே மணி ஓசை கேட்குமோ அங்க மலக்குமார் நுழைய மாட்டாங்க. எங்கே உருவப்படம் இருக்குமோ அங்க மலக்குமார் நுழைய மாட்டாங்க. எங்கே நாய் இருக்குமோ அங்க மலக்குமார் நுழைய மாட்டாங்க. பார்த்தா பெரிய போட்டோ, காஃபிர்கள்ட்ட அந்த பழக்கம் உண்டு. தன்னுடைய முன்னோர்களுடைய தாத்தால இருந்து 10 தாத்தாவுக்கு போட்டோ எடுத்து வச்சிருப்பார். அல்லது அவர் தெரிஞ்ச ஒரு 3 தாத்தானா பெரிய போட்டோ வச்சிருப்பார். இது போன்ற காட்சிகளை நம்முடைய வீடுகளில் நான் பார்த்தேன், நம்முடைய வீடுகளில் பார்த்தேன். ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எப்படி மலக்குமார் வருவார்கள்? எப்படி உன் கஷ்டம் நீங்கும்? நீ எப்படி நல்லா இருப்ப?
அந்த டிவியில எப்ப பார்த்தாலும் ஒரு உருவப்படம் ஓடிக்கிட்டு தானே இருக்கு. இசை இல்லாமலே அது ஓடும். ஸ்பீக்கர் நல்ல பெரிய ஸ்பீக்கர். எப்படி மலக்குகள் வருவார்கள் அருமையானவர்களே? அப்ப ஆண்களாகிய நாம் எத்தனையோ நல்ல யூடியூப் இருக்கு. இன்றைய காலத்துல உலமாக்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் கிருபை செய்யணும். தெளிவுமிக்க சிந்தனை உள்ள உலமாக்கள் எல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல வருமானம் அப்படி வருமானம் அப்படியெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. ஆனா ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தீனை சொல்லி அன்றாடம் புது புது செய்திகள், வார வாரம் ஜும்மா பேசுறது வேற, புது புது செய்திகளை, குர்ஆன் தப்சீர்களை, ஹதீஸ் தப்சீர்களை, வரலாறுகளை அருமையானவர்களை பேசிக்கொண்டே இருக்காங்க. அது போன்ற விஷயத்துல என்ன செஞ்சுன்னா வீட்டில் இருக்க பெண்கள் அப்படியே லிங்க் பண்ணி விட்டுறணும். பாரு, இந்த லிங்க் இத்தனை மணிக்கு இதுல என்ன ஸ்டார்ட் ஆகுது ஒரு கிளாஸ், காசு கொடுத்தல, காசே இல்லாம உங்களுக்கு லைவ்ல ஃப்ரீயா எடுக்கக்கூடிய எத்தனை யூடியூப் சேனல் இருக்கு தெரியலன்னா வந்து கேளுங்க, நான் சொல்றேன். பெண்களுக்கு இத்தனை மணிக்கு நீங்க இதை பாருங்க, இதை படிங்க, நைட் இதை கேளுங்க என்பதாக தீனுடைய தொடர்பை ஆண்களாகி நீங்கள் எப்படி வருமானத்தை பெருக்குவது நீங்க கவலைப்படுறீங்களோ அது போன்ற உங்கள்கிட்ட தீன் வர வேண்டும் என்று கவலைப்படுங்க. ஆய்வு செஞ்சு அவங்களுடைய நேரத்தெல்லாம் தீன்ல வகுத்து கொடுங்க. அருமையானவர்களே, அவங்க அங்க ஒழுக்கமா அமல் செய்தால் அதனுடைய பரக்கத் ஆண்களாகிய உங்களுக்கு சுமைகள் குறையும். நீங்க வருமானத்துக்காக ஒரே ஒரு விஷயம் செஞ்சா போதும், அல்லாஹ் 10 மடங்கு பரக்கத்தை கொடுப்பான். ஆனால் பெண்கள் மேல எந்த கவலையும் இல்லை என்று சொன்னால், நீங்க தொழுது அழுது ஓடு தொழுது அப்படியே பிசினஸ் ரொம்ப நேர்மையா நியாயமா பண்ணி பரக்கத்தே இருக்காது. அருமையானவர்களே, 50,000 கூட வரலாம், 50,000 கூட வரும். ஆனால் அந்த காசு ஒரு 5,000க்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், பார்வையில உங்களுக்கு மதிப்பாக்கி தருவான். எங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுல போயிட்டு இருக்கும், பரக்கத்தே இருக்காது. ஏன்? வீட்டில் இருக்க பெண்களுடைய சிந்தனையில தீன் அல்ல, அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதும், அடுத்தவர்களை குறைய கண்டுபிடிப்பதும், அதை பற்றிய பேசிக்கொண்டிருப்பதும், இது ஒரு பொழப்பா. சீரியல் மூலியமாக, படங்களின் மூலியமாக இந்த நாட்டு மக்களுக்கு அந்த கூத்தாடிகள் சொல்ல வருவது என்ன? காதலி தோத்துட்டியா தண்ணி அடி, அடுத்த வீட்டுல எப்படி நீ குடும்பத்தை கெடுக்கலாம், அடுத்தவன் கணவன் மனைவி எப்படி பிரிக்கலாம். அருமையான இதுதான் பயான். அதுவும் பயான் தான், அது ஒரு காட்சியா ஓடுது. இது ஒரு இப்படி ஒரு இன்னைக்கு ஒரு உலகம். படத்துல அவனை போட்டு காமிச்சிட்டாங்கன்னா அவனை நம்பிடுவாங்க. முஸ்லீம்களுக்கு யாராவது ஒரு படத்தை காமிச்சா அதை பார்த்து நம்பிடுவாங்க. வரலாறு போய் யாரும் படிக்கிறது இல்லை. அப்படிதான் இவருடைய சிந்தனை மாறும். எனவே அருமையானவர்களே, நீங்கள் கவனம் செலுத்துங்க. அப்படி நீங்க கொடுக்குற அந்த பயானுங்க ஏன்னா கேட்கலையா கோவப்படுங்க. அப்ப தூக்கி சட்டி கிட்டியெல்லாம் உடைங்க, அது கூடும். கோவப்படுங்க.
ஒரு தீனை கேட்க மாட்டேங்கிற, வீட்டுல ஒண்ணு வச்சு என்ன பண்ற? அப்ப கோவப்படுங்கள். இந்த தீனுக்காக நீங்க கோவப்படுவது கூடும். தஹஜ்ஜத் எந்திரிச்சு அவங்களே தஹஜ்ஜத் தொலை வைங்க, எந்திரிக்கலையா கோவப்படுங்க. தன் பிள்ளை அந்த அமல்ல வரல கோவப்படுங்க. ஆண் பிள்ளைக்கான தீனுக்கான தொடர்பை வலுப்படுத்தி கொடுக்கும். எனவே அருமையானவர்களே, இதெல்லாம் ஒரு பாயிண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. இதன் அடிப்படையில் அவர்கள் தீன் வந்துருச்சு. அருமையானவர்கள், நீங்க நிம்மதியா இருக்கலாம், நம்முடைய காரியங்கள் லேசா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வெளிச்சம், அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தும் ஹதீஸும் குர்ஆனும் நம்முடைய ஆன்மாவுக்கு தேவையான வெளிச்சம். இன்னொன்னு ஷைத்தானுடைய ஊசலாட்டம், இருட்டு. இன்னொன்னு இருட்டு. இந்த டிவி, இந்த பாடல்கள், இந்த பிதத்தான விஷயங்கள், இந்த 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 தீனை எதெல்லாம் தீனுக்கு புறமானது எல்லாம் இருட்டு. நம்ம வீட்டிலையும் அல்லது நம்முடைய உள்ளத்திலையும் நாம செய்யற ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய நடைக்கும் பார்வைக்கும் சொல்லுக்கும் ஒண்ணு உள்ளத்துல வெளிச்சம் இறங்கும் அல்லது இருட்டு இறங்கும். அருமையானவர்களை இப்படி நீங்க சிந்திச்சு பார்த்துக்கணும். தன்னுடைய சுய விஷயமா இருக்கட்டும், வீட்டுல பெண்களா இருக்கட்டும், ஒவ்வொரு நொடியும் வெளிச்சத்தை இறக்குறாங்களா அல்லது இருட்டு இறக்குறாங்களா? இருட்டு மிகச்சிருச்சு, கண்ணே தெரியாது நம்ம யாருக்கும், விலங்கு அவருக்கே புரியாது. சில நேரம் சைத்தான் முசீபத்தெல்லாம் மாட்டிக்குவாங்க, சைத்தான் முசீபத்தெல்லாம் மாட்டிக்குவாங்க. எங்கேயோ போற சைத்தான் இங்கே வந்து ஏறி பார்த்தா பெரும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. எருமை அறிவு அருமை அருமையான தீனுடைய விஷயத்துல நம் வீட்டு பெண்களை நாம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். பாருங்க, பெருமானார் சொன்னாங்க, நல்ல பெண்கள் பேசினா நல்ல பேச்சுக்களை பேசுவார்கள். சொன்னார்கள், நல்ல பெண்கள் தங்கள் வீடுகளிலே தங்கி இருப்பார்கள், தெருவில் ஒழுக்கம் இல்லாம என்ன செய்ய மாட்டாங்க, கடை தெருவை சுத்தி சுத்தி வரமாட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நல்ல பெண்கள் தொழுகை முறைப்படி உறுதியுடன் தொழுவார்கள். தொழுகையை முறைப்படி உறுதியுடன் தொழுவார்கள். மேலும் நல்ல பெண்கள் ஜக்காத்தை கொடுப்பார்கள். நல்ல பெண்கள் ஜக்காத்தை கொடுப்பார்கள். மேலும் நல்ல பெண்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அருமையானவர்களே, சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஏன் இங்கு சொல்லப்படுகிறது? நம் வீட்டு பிள்ளைகள் அந்த வழியை நீங்க நடக்க வைங்க. நீங்க எவ்வளவு நிம்மதியா நீங்க தொடர காரியம்லாம் எவ்வளவு வேகமா நடக்கும் என்பதை பாருங்களேன். கொஞ்சம் நம்மள்ட்டையும் பேணுதல் வேணும், ஒழுக்கம் வேணும். அப்பதான் அவங்கள்ட்ட போய் பேச முடியும். இல்லைன்னா நீ என்ன அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீ ஒழுக்கமா, நீ தொழுதியா, நீ முதல் ததை தொழுதியா, நீ திக்ரு செஞ்சியா, டக்குன்னு திரும்பிக்குவாங்க. அப்ப கொஞ்சோண்டு அமல் இருக்கணும், கொஞ்சம் கவலை இருக்கணும். நம்ம 100ல 10% இருந்து அவங்கள்ட்ட சொல்ல ஆரம்பிச்சாலும் அந்த கவலை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு 100% வேகமாக ஆக்கி கொடுத்துருவான். உங்க உள்ளங்களை அதில் ஆசையை ஏற்படுத்தி விடுவான், அவர்களையும் திருத்தி விடுவான். பக்கத்து வீட்டில் உள்ள நபர்கள் அவங்க போய் பேசும், அவங்க மாத்திடுவாங்க. இப்படியாக தீன் வேகமா என்ன செய்யும் சகோதரர்களே, பலமடையும். புரியுதா சகோதரர்களே? அடுத்த பெருமாருங்க, அப்ப ஒரு இது பெண்கள் நல்ல விஷயங்கள். அப்ப பெண்கள்கிட்ட கெட்ட விஷயங்கள் எதனால அதிகம் வருது? அதையும் மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, வளர்ப்புல குறைபாடு, அதாவது மார்க்கப்பற்று இல்லாம வளர்க்கதான் மார்க்கத்தில் என்னது, மார்க்கம் அல்லாத விஷயத்துக்கு துணிச்சலா ஒருத்தவங்க போறாங்கன்னு சொன்னா மார்க்கப்பற்று இல்லாம அந்த குழந்தை வளர்க்கப்பட்டிருக்கு என்பதாக அர்த்தம். அதே மாதிரி அதிகம் செல்லம் கொடுத்து வளர்ப்பதும் மிகப்பெரிய தவறு. வெகு தூர கல்விக்கு பெண் பிள்ளை படிக்க அனுப்பக்கூடாது. கொஞ்சம் பக்கத்திலேயே பார்த்துக்கணும். பக்கத்திலே கண்ணுக்கு முன்னாடி போறாங்களா வராங்களா வாட்ச் பண்ற அளவுக்கு நம்ம தொலை தூரத்தில் வச்சுக்கணும், ரொம்ப தூரம் போகக்கூடாது. அதே மாதிரி திருமண வயதை அடைந்தோம் தன்னுடைய மகளுடைய திருமணத்தை தள்ளி போடுவதற்கு பெண்கள்கிட்ட தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்து மகளின் நட்பு, மகனோ மகளோ அந்த நட்பு என்ன வட்டாரத்தில் இருக்காங்க என்பதை அந்த வீட்டில் உள்ள பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். அதே மாதிரி பொறுப்பில்லாம எங்கெல்லாம் என் பிள்ளை அப்படி செய்தது என்ன கண்மூடித்தனமாக நம்புறது. அதாவது யாரா வந்து ஒரு விஷயம் தட்டி சொல்றாங்க, எப்பா தப்பு பண்ணுது உங்க வீட்டில் உங்க பெற்றோர்கள் அவங்க வேற யாரோ சொல்றாங்க பெற்றோர்கிட்ட வந்து உங்க வீட்டு பிள்ளை தப்பு பண்ணுது கவனிச்சுங்க சொல்லி கண்மூடித்தனமாக தன் பிள்ளையை நம்புவது அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க, அருமையான மிகப்பெரிய தவறு. அதையும் குறிப்பு அதை எழுதுறாங்க. இதனாலேயே எத்தனையோ பிள்ளைகள் வழிகட்டு சென்று விட்டது. உடனே கவனம் செலுத்த வேண்டும். அதே மாதிரி நல்ல வசதியான மாப்பிள்ளை அமையாது என பெண் பிள்ளைகளை அங்க என்ன செய்யணும், தானே ஓடி போயிடுறாங்க. அப்ப அந்த வசதி வசதி இல்லைங்கிற விஷயத்துல எல்லாம் பிள்ளைங்களுக்கு மார்க்கத்தை போதிக்கணும். வசதி இது இதெல்லாம் இந்த அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபித்னாக்கள். வசதியா இருக்கிறவனா ஓடி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையெல்லாம் இன்னைக்கு முசீபத்து இறங்கிடுச்சு. அப்ப மார்க்கத்தை கொடுத்துட்டா அந்நியான்ட்ட பேசும்போதே உனக்கு பயம் வரும்னு எப்படி ஓடுவ? எனவே அந்த மாதிரி இதெல்லாம் கெட்ட குணத்துல வரக்கூடியது. எனவே அதுதான் பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதே மாதிரி காதல் மோகங்களை உயர்த்தி பிடிக்கும் சினிமா, டிவி போன்றவற்றில் மூழ்கி இருக்கக்கூடிய பெண்கள் தான் மிகப்பெரிய ஃபித்னால மாட்டிக்கிறாங்க. எனவே அதை விட்டு என்ன செய்யணும், அவங்கள அப்படியே வெளியே கொண்டு வரணும். அறிவியல் இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். எனவே நாம் இங்கே சுருக்கமாக சொல்வது, பெண் பிள்ளைகள் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே மாதிரி ஆண் பிள்ளைகள் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய கடமைகளை உணர்ந்து அவர்களை உருவாக்கியிருக்கு. நம்ம ஏதோ படிக்க வச்சுக்கிட்டே இருக்கோம், கட்டி கொடுத்துட்டோம், நிம்மதியா இருக்கலாம் என்பதாக அல்ல. நீங்க தீனை கற்றுக் கொடுக்கலன்னா உங்களுக்கு மௌத்து வர வரைக்கும் நீங்க அவங்கள கவனிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். கொஞ்சம் தீனோட அவங்கள வளர்த்துருங்க. எங்கெங்க எப்படி போகணும், அல்லாட்ட துவா கேட்கணும், சரி பண்ணி அவங்களே செஞ்சுக்குவாங்க. இதுதான் சுருக்கம். அருமையானவர்களே, மீண்டும் இதை நிறைவு கூட்டக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், பாருங்க, பெண்களுக்கான மதரசா அல்ஹம்துலில்லாஹ் இங்கே நடக்குது. இந்த உள்ள நிர்வாகிகளுக்கு அல்லாஹ் பெரும் கிருபை அருள் செய்யணும். அதிகமான ஹஜ் உம்ரா செய்யற பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். அருமையானவர்களே, மிக அழகான ஒரு ஏற்பாடை, செலவானாலும் பரவாயில்ல, ரெண்டு உஸ்தாதுமார்கள், ரெண்டு பேர்த்துக்குமே சம்பளம்.
ரெண்டு பேர்த்துக்குமே சம்பளம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நம்ம ஊரில் யாருமே தீன் தெரியாமல் இருந்துடக்கூடாது என்பதாக உருவாக்கியிருக்காங்க. இதை நல்ல முறையில் எல்லாரும் பயன்படுத்தி இது போன்ற பெண்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஃபித்னா மாறினால் எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படும் என்பதை உங்களுக்கு சொல்லியாச்சு. அதெல்லாம் எப்படி கொண்டு வருவது என்பதை நீங்களே உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே எல்லாத்தையும் மதரசாவுக்கு அனுப்புங்க. இன்ஷா அல்லாஹ் வல்லாஹ் அதிகமான வெளிச்சங்கள் இந்த ஊரில் இறங்கும். நம்ம எல்லா முசீபத்தை விட்டு வெளியே வரலாம். நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான தொழுகைகள், நிம்மதியான இபாதத், மக்களுக்கு மத்தியில் எந்த குரோதம் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். எங்கே தீன் அதிகமாகுதோ இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஊராக நாம் நம்முடைய அல்லாஹ் நம் ஊரை ஆக்கி அருள் புரிவானாக. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதில் நலவுகளெல்லாம் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம்ம தந்தருள் புரிவானாக. வாஹிருதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ் சுன்னத்துல்லாஹ்.